அடுத்து எளிமையின் முகவரி நூல் வெளியீடு. தலைமை காசி அவர்களுடைய வாழ்வின் ஒளிமிகுந்த பக்கங்களை எடுத்துரைக்கின்ற ஒரு நூல். இந்த நூல் உருவாகுவதற்குரிய பின்னணியை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். இமாம் புகாரி விருது ஆண்டுதோறும் மிக முக்கியமான மார்க்க ஆளுமை ஒருவருக்கு வழங்குவதற்காக தெரிவுக்குழு நம்முடைய தலைமை காசி அவர்களை தேர்ந்தெடுத்த போது நம்முடைய ரஹ்மத் அறக்கட்டளையினுடைய அறங்காவலர் முஸ்தபா அண்ணன் அவர்கள் தலைமை காசி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்பட வேண்டும், அவர்கள் குறித்து நூல் எதுவும் இருக்கிறதா என்று விசாரித்தார்கள். தமிழில் இதுவரைக்கும் அவர்களுக்கு ஒரு நூல் வெளியிடப்படவில்லை என்ற தகவலை சொன்னபோது, ஏன் நாம் வெளியிடலாமே, அதற்குரிய பணிகளை நீங்கள் செய்யலாம் என்று சொன்னார்கள். உடனே நம்முடைய அபுதாயிர் ஹசரத் அவர்களையும் நம்முடைய மசூது ஜமாலி ஹசரத் அவர்களையும் தொடர்பு கொண்டு காசியினுடைய வாழ்க்கை குறிப்புகள் வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நாங்கள் மூவருமாக சென்று காசி அவர்களை சந்தித்தோம். இப்போதைய தலைமை துணை காசி அக்பர் சாஹிப் அவர்களும் காசியினுடைய மகள் வழி பேரன் அன்பு சகோதரர் முசத்திக் மேடையில் இருக்கின்றார். ஒரு பிரகாசமான எதிர்காலம் அவருக்கு காத்திருக்கிறது. அவர் அந்த குடும்பத்தினுடைய வரலாற்றை நெறிபிறழாமல் கோர்வையாக சொல்லிக்கொண்டே வந்தார். நாங்கள் சில நேரங்களிலே கொஞ்சம் அதிகப்படியாக புரிந்து கொண்ட போது அப்படி இல்லை, இவ்வளவுதான் எங்களுடைய இது. நாங்கள் கொஞ்சம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்திலேயே அவருடைய முன்னோர்கள் இங்கே வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபோது அதற்கு சான்றுகள் இல்லை, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்தார்கள் என்பதற்கு மட்டும்தான் சான்று இருக்கிறது என்று அந்த சான்றுகள் தரவுகளோடு அந்த வரலாற்றை மிக துல்லியமாக எங்களுக்கு அன்பு தம்பி முசத்திக் அவர்களும் எடுத்துரைத்தார். அப்படி காசி அவர்களுடைய முன்னிலையில் துணை காசி அவர்களுடைய உதவியோடு நம்முடைய அன்பு சகோதரர் காசியினுடைய பேரன் முசத்திக் அவர்கள் சொல்ல சொல்ல இந்த நூல் குறிப்பெடுக்கப்பட்டு எழுதப்பட்டு அதன் பின்னர் நம்முடைய துணை காசி அவர்களிடம் சென்று முழுமையாக அது படித்து காட்டப்பட்டு அதிலே வரலாற்று தரவுகள் இணைக்கப்பட்டு பிறகு கூடுதலாக எழுதப்பட்டதெல்லாம் அகற்றப்பட்டு ஒரு நெறிப்படுத்தப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நூலாக, ஒரு சிறிய நூல்தான் அது, 21 பக்கங்கள் தான் அந்த நூல். அந்த சிறப்பு வாய்ந்த எளிமையின் முகவரி என்கின்ற நூல் இப்போது வெளியிடப்படுகிறது. அந்த நூலிலே நாங்கள் சொல்லாமல் விட்ட ஒரு தகவல் என்னவென்றால், முகலாய மன்னர்கள் இந்தியாவை 800 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் விட்டு சென்ற நிர்வாகத்தின் தடங்கள் என்பவை முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது.
அவருடைய அடையாள சின்னங்கள் இன்றும் இருக்கின்றன. செங்கோட்டை இருக்கிறது, தாஜ்மஹால் இருக்கிறது, இன்னும் பல அடையாள சின்னங்கள் இன்னும் இருக்கின்றன. ஆனால் நிர்வாக ரீதியான தடங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது. நீதிமன்றத்தின் மொழியாகவும் நிர்வாக மொழியாகவும் பாரசி மொழி இருந்தது. கிட்டத்தட்ட இந்தியாவிலே அந்த மொழி முழுவதுமாக அழிவின் ஓரத்துக்கு அது வந்துவிட்டது என்றே சொல்லலாம். அரபு கல்லூரிகளில் ஒரு காலகட்டத்தில் பாரசி மொழி இருந்தது. இப்போது கிட்டத்தட்ட என்னுடைய அறிவுக்குட்பட்டது இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் முகலாய மன்னர்கள் இந்தியாவை ஆண்டார்கள் என்பதற்கான ஒரே ஒரு தடயம் மாத்திரம் இன்னும் இருக்கிறது. அதுதான் காசி சிஸ்டம். 1808 ஆக்ட் என்பது வெள்ளக்காரன் கொண்டு வந்த சட்டம். 1808 ஆக்ட் வந்து வெள்ளக்காரன் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சட்டம். ஆனால் காசி என்கிற அந்த சிஸ்டம் என்பது முகலாய மன்னர்கள் காலத்திலே இருந்து வந்திருக்கிறது, இன்னும் அது இருக்கிறது. நான் இதற்கு மேலே நான் அரசியலை பற்றியெல்லாம் நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. அப்படி எஞ்சிய தடயங்களில் ஒன்றாக இருப்பதுதான் காசி சிஸ்டம். எனவே ஒரு 5 தலைமுறையாக இங்கே தலைமை காசியாகவும் காசியாகவும் இருந்து பணியாற்றி கொண்டிருந்த ஒரு மதிப்புமிக்க பாரம்பரியத்திலே வந்த நம்முடைய தலைமை காசி அவர்களுடைய வாழ்வினுடைய ஒளிமிகுந்த பக்கங்களை எடுத்துரைக்கின்ற எளிமையின் முகவரி என்கிற நூல் இப்போது வெளியிடப்படுகிறது. இந்த விருதை முதன் முதலாக பெற்றவர்கள் வேலூர் அல்பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியினுடைய முதல்வராக இருந்து தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கிய ஷேகு தப்சீர் பெருமதிப்புக்குரிய மர்ஹூம் மௌலானா மௌலவி PSP Zainul Abideen ஹசரத் அவர்கள்தான் முதலாவது விருதை பெற்றவர்கள், இமாம் புகாரி விருதை பெற்றவர்கள். இரண்டாவது ஆண்டு இந்த விருதை பெற்றவர் ரஹ்மத் பதிப்பகம் புகாரி ஷெரீஃபை மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும் என்று முடிவெடுத்தவுடன் முஸ்தபா அண்ணன் அவர்களுடைய கண்களுக்கு முதன் முதலாக தெரிந்தவர் காஞ்சி அப்துல் ரபாக்கி அவர்கள். மிகச்சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர், நல்ல பேச்சாளர், இப்போது ஆரோக்கியம் குன்றிருக்கிறார். அவர் இரண்டாம் ஆண்டு இமாம் புகாரி விருதை பெற்றார். மூன்றாவது ஆண்டு அது தெரிவுக்குழுவுக்கு தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஆலிம்கள் இந்த விருதை பெற வேண்டும் என்று முஸ்தபா அண்ணன் அவர்கள் விரும்பினார்கள். தெரிவுக்குழுவில் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் தெரிவுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு இமாம் புகாரி விருதை பெற்றார். இந்த ஆண்டு தெரிவுக்குழு நம்முடைய தலைமை காசி அவர்களை தெரிவு செய்தது. அவருடைய மாண்புகளையும் சிறப்புகளையும் நமக்கு முன்னர் உரையாற்றிய அறிஞர் பெருமக்களெல்லாம் சொல்லி காட்டினார்கள்.
மிக உன்னதமான ஒரு உயர்ந்த மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு குடும்பத்திலே வந்தவர்கள். இந்த நூலுக்காக அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நான் கேட்டறிய முற்பட்ட வேளையில் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாரம்பரியத்திலே அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு இதிலே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் என்பதற்காக அவருடைய குடும்பத்தில் சில்சிலாவிலே வாய்மொழியாக அதற்குரிய சான்றுகள் இருப்பினும் கூட எழுத்து வடிவில் அதற்குரிய சான்றுகள் என்னுடைய கைவசத்தில் இல்லை. ஆகையினால் என் வாயால் நான் சையீது வம்சத்தை சார்ந்தவன் என்று என்னை நான் சொல்லிக்கொள்ள மாட்டேன் என்பதில் அவர்கள் மிக தெளிவாக உறுதியாக இருந்தார்கள். இவர்களுடைய முன்னோர்களில் ஒருவர் காலி உபைதுல்லா அவர்களுடைய பெயர். இவருடைய குடும்பத்தில் எல்லாருக்குமே முகம்மதுங்கிற பெயர் சேர்ந்து சேர்ந்து தான் வரும். நம்முடைய தலைமை காசியுடைய பெயர் சலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப். இந்த முஹம்மது என்கிற பேர் சேர்ந்து சேர்ந்து வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இல்லாமல் அவருடைய குடும்பத்தில் யாரும் இல்லை. அதிலே காலி உபைதுல்லா என்கின்ற இவருடைய முன்னோர்களிலே ஒருவர் இருக்கிறார், காலியாக இருந்தவர்கள். அவர்கள் மாத்திரம் தன்னுடைய பேருக்கு முன்னால் முஹம்மது என்று சொல்வதும் இல்லை, எழுதுவதும் இல்லை. இதை காசி அவர்களே ரொம்ப சிரமப்பட்டு இந்த கருத்தை எங்களிடத்தில் சொன்னார்கள். முசத்திக் அவர்கள் கூட சொல்வதற்கு மறந்துவிட்டார், காலி தான் அதை நினைவுபடுத்தினார்கள். ரொம்ப சிரமப்பட்டு ஏதோ சொல்ல வருகிறார்களே, அதாவது செவித்திறன் பக்காவாக இருக்கு, சொல்வதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, ஏதோ சொல்ல வருகிறார்கள் என்றவுடன் எல்லாரும் அமைதியாருங்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் காலி உபைதுல்லா அவர்கள் மாத்திரம் முகமது உபைதுல்லா என்று தன்னை சொல்லிக் கொள்ள மாட்டார். ஏனென்றால் உபைதுல்லா என்பதன் அர்த்தம் அல்லாஹுவின் சிறு அடிமை. அதை முகம்மதுங்கிற வார்த்தையை முன்னால் சேர்த்து பாருங்க, முகம்மது அல்லாஹ்வுடைய சிறு அடிமைன்னு வரும். இது முகம்மது என்கிற வார்த்தைக்கோ ரசூலுல்லாஹுக்கோ புகழ் சேர்க்கின்ற ஒன்று அல்ல. ஆகையினால் காலி உபைதுல்லா அவர்கள் மாத்திரம் முகம்மது என்று பெயர் வைக்கப்பட்டிருந்தாலும் எழுதவும் மாட்டார், முகமது உபைதுல்லா என்று சொல்லவும் மாட்டார். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவற்ற அன்புள்ளவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர் உமையா ஹிலாஃபத்தின் போது மக்காவுக்கும் கவர்னராக இருந்திருக்கிறார், மதீனாவினுடைய மாகாணத்துக்கும் கவர்னராக இருந்திருக்கிறார். தாயிஃப் அவருடைய சொந்த ஊர், தாயிஃபிலே தான் பிறந்தார், அங்கேயும் அவர் கவர்னராக இருந்திருக்கிறார். தாயிஃபிலே பிறந்து காவல்துறையிலே அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய காலத்தில் காவல்துறையிலே இணைந்து பணியாற்றி பிறகு அவருடைய ஆற்றல், அவருடைய திறமை, கண்டுபிடிக்க புலனாய்வு திறன் இவற்றை மதித்து அவரை இராணுவத்திலே சேர்க்கிறார்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபை. அப்துல் மலிக் இப்னு மர்வானோடு தனக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை பயன்படுத்தி அவர் கவர்னராக உயர்வடைகிறார். காவல்துறையில் இருப்பவர்கள் கவர்னராகுவது அந்த காலத்திலேயே முஸ்தபா அண்ணன் வேண்டான்னு சொல்லுவார், அதனால் அந்த பக்கம் போக வேண்டாம். அவர் ஈராக் மாகாணத்துக்கு கவர்னர் ஆகிறார். தனக்கு பிடிக்காத அரசியல் ரீதியாக தனக்கு மாற்று கருத்து சொல்பவர்களை மிக கோரமாக தண்டிப்பதில் வரலாற்றில் அவருக்கு ஒரு தனி இடம் உண்டு. மாற்று கருத்து சொல்பவர்கள் முதலாவது மாற்று கருத்து யாரிடமிருந்து வரும்? சட்டத்துக்கு புறம்பாக, இஸ்லாமிய விழுமியங்களுக்கு முரணாக ஆட்சியாளர் செயல்படுகிற போது முதல் குரல் எங்கிருந்து வரும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரிடமிருந்து தான் வரும். யசீதுடைய காலத்தில் நீங்கள் அதைத்தான் வரலாற்றில் பார்த்திருக்க முடியும். முதல் குரல் அங்கிருந்து தான் வரும். அப்படி வருகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் சையீது குடும்பத்தை சார்ந்தவர்கள், அஹ்லு பைத் என்றும் பாராமல் அவர் கோரமாக அவர்களை தண்டிக்க முற்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இவர்கள் அஹ்லு பைத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் தலைநகரில் வசிப்பதுதான் ஆட்சியாளர்களுக்கு பெருமை. ஆட்சியாளர்கள் அதைத்தான் விரும்புவார்கள். அஹ்லு பைத்துகள் எந்த நேரமும் தன்னோட இருக்கணும். சுல்தான் சுலைமான் அல் கானூனி என்பது வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர். கானூனி என்றவருக்கு பெயர் வந்ததற்கு காரணம் சட்டக்காரர், சட்டத்தை நிலைநாட்டுவதில் மிக துணிச்சல் மிக்கவர் உஸ்மானிய கிலாஃபத்தில். இன்றைக்கு பைத்துல் முகத்தஸை சுற்றி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒய்யாரமான தடுப்புச் சுவர்கள், அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். அவர் கட்டிய தடுப்புச் சுவர் இன்றைக்கும் சிதிலமடையாமல் அப்படியே பத்திரமாக இருக்கிறது. அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றால் நீங்கள் பார்க்க முடியும். சுலைமான் அல் கானூனி அவர் அஹ்லு பைத்துகளை அடக்கம் செய்வதற்கென்றே பாலஸ்தீனத்திலே தனி இடத்தை வைத்திருந்தார். அது எந்த இடம் என்று கேட்டால், அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அடக்கத்திலே இருந்து வெளியிலே வந்தால் அஹ்லு பைத்துகளுடைய அடக்கம் தான் அங்கே இருக்கும். அந்த உணர்வை சிதைப்பதற்கு ஹோலோகாஸ்டினுடைய சின்னம் ஒன்றை யூத அரசாங்கம் வெளியிலே நிறுவியிருக்கிறது. இதுல இருந்து நாம மனமுருகி அந்த கபூரில் இருந்து வெளியிலே வரும்போது, அந்த மக்பராவிலிருந்து வெளியிலே வந்தோம் என்றால் இங்கே வந்து ஹோலோகாஸ்டினுடைய நினைவு சின்னம் ஒன்று இருக்கும். அதை டைவர்ட் பண்றதுக்காக அப்படி அமைத்திருப்பார்கள். இப்போது நாம அஹ்லு பைத்துகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தலைநகரில் இருப்பதைத்தான் ஆட்சியாளர்கள் விரும்புவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் எல்லாம் மதீனா தான் தலைநகர். அலி ரலியல்லாஹுடைய காலத்தில் தலைநகர் கூஃபாவுக்கு மாற்றப்படுகிறது. இன்றைய ஈராக் வரலாற்று செழுமைமிக்க ஒரு நகரம், நாகரிகத்தினுடைய நிலைக்களன் என்று ஒரு காலகட்டத்தில் எகிப்துக்கு இணையான நாகரிகம் பகதாதுக்கு உண்டு, ஈராக்குக்கு உண்டு. அலி ரலியல்லாஹுடைய காலத்தில் தலைநகர் ஈராக்கு கூஃபாவுக்கு மாற்றப்படுகிறது. அஹ்லு பைத்துகள் அங்கிருந்து தலைநகருக்கு இடம்பெயர்ந்து வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய அரவணைப்பில், அவருடைய ஆலோசனை, அவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கும் அவருடைய அரவணைப்பில் இருப்பதற்கும்.
அதன் பிறகு அரசியல் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. சிரியாவுக்கு டமாஸ்கஸுக்கு தலைநகர் மாறுகிறது. இப்போ அஹ்லு பைத்துகள் இங்கே வந்தவர்கள் ஈராக்கிலே இருக்கிறார்கள். அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய காலத்தில் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் ஈராக்கினுடைய கவர்னராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு இவருடைய நடவடிக்கைகளுக்கான எதிர்ப்பு குரல் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அஹ்லு பைத்துகளிடமிருந்து வருகிறது. எதிர்ப்பு குரல் கொடுக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் முரட்டுத்தனமாக அவர்களை அடக்கி ஒடுக்க முற்படுகிறார். அந்த நேரத்தில் அங்கிருந்து அஹ்லு பைத்துகள் உள்ளிட்ட மிக முக்கியமான பிரமுகர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து ஹிஜ்ரத்து செய்து உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கும் போகிறார்கள். அப்படி வந்தவர்கள் தான் நம்முடைய தலைமை காசியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். இதுதான் வரலாறு. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவுக்கு வந்ததற்கான டாக்குமெண்ட் அவர்களிடம் இருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த ஹிஜ்ரி 400 ஒட்டி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவுக்கு வந்தார்கள் என்பதற்கான டாக்குமெண்ட்டுகள் ஆதாரப்பூர்வமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்து வருகின்ற போது அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்த பொருட்கள் என்ன? ஜெனோசைடு என்கிற இனப்படுகொலை நடக்கின்ற போது முதலாவது எதை எடுத்துக்கொண்டு வருவார்கள் தெரியுமா உங்களுக்கு? குடும்ப பாரம்பரிய பின்னணி சம்பந்தப்பட்டதை தான் எடுத்துக்கிட்டு வருவாங்க. இப்போ இனப்படுகொலை நடக்கிற ஊர்களில் ஆதார் கார்டை தான் எடுத்து முதல்ல பாக்கெட்டில் வைப்பான். ஏன்னா இது இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது எய்டாவது வாங்க முடியும். உங்களுக்கு இந்தியன் என்பதை நிரூபிக்கிறதுக்கான சான்று ஒன்று வேண்டும். நம்முடைய தலைமை காசியினுடைய குடும்பத்தினர், அவருடைய மூத்த முன்னோடிகள், அவர்கள் ரசூலுல்லாவுடைய குடும்பம் சையீது வம்சம் என்பதற்கான சான்றுகள், அதற்கான ஆதாரங்கள், அது கிளை, அந்த ஷஜரா என்று சொல்வார்கள் அரபியில், அது ஒரு ட்ரீ, அது ஒரு மரம். இந்த கிளையினர் சொல், இந்த கிளையை சார்ந்தவர்கள், அந்த அஹ்லுன் நவாயித், அவருடைய குடும்பத்தினர் அஹ்லுன் நவாயித், நாயித் என்றும் நவாயித் என்பது புளுரல் பன்மை சொல், அஹ்லு என்றால் குடும்பத்தை சார்ந்த, நவாயித்து குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த டாக்குமெண்ட்டுகளை எடுத்துக்கொண்டு வருகின்ற போது துணி, கொஞ்சம் அடிப்படை தேவைகள், இந்த டாக்குமெண்ட் அரிதாக இருக்கக்கூடிய நூல்கள், இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு கப்பல் பயணமாக கடல் மார்க்கமாக பயணப்பட்டு டெஸ்டினேஷன் தெரியாமல், இலக்கில்லாமல், எங்க போகிறோம்னு தெரியாது, ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபிடமிருந்து தப்பிக்கிறோம் அவ்வளவுதான் மாத்திரம் அவர்களுக்கு தெரியும். இலக்கின்றி இந்த பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். சிலர் கேரளாவினுடைய கடற்கரைக்கு வருகிறார்கள், சிலர் உலகத்தினுடைய பல்வேறு கடற்கரை நகரங்களுக்கு போய் சேர்கிறார்கள். அப்படி குஜராத்தினுடைய துறைமுகத்துக்கு வந்திறங்கி பிறகு அங்கிருந்து மும்பைக்கு இடம்பெயர்ந்து இப்படித்தான் இவர்களுடைய மூத்த முன்னோடிகள் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்னருடைய முன்னோர் இங்கே வாழ்ந்ததற்கான சான்று கொஞ்சம் இதில் நாம் அதை சொல்லி காட்டியிருக்கின்றோம்.
ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபினுடைய காலத்தில் நேரடியாக அவர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் மட்டும் அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் வரலாற்று ஓட்டத்தை பார்க்கும்போது அப்படித்தான் நடந்திருக்க முடியும். நான் முசமில்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னேன், அப்படி இருக்க முடியும் என்று. இருக்க முடியும், டாக்குமெண்ட் எங்கள்கிட்ட இல்லை. தெளிவாக இருந்தார் அதில் அவர். இருக்க முடியும், வாய்ப்பு இருக்கு, வரலாற்று ஓட்டம் அப்படித்தான் வருது. ஆனால் நாங்கள் எங்கள் வாயால் சொல்லணும்னா எங்கள்கிட்ட டாக்குமெண்ட் வேணும், டாக்குமெண்ட் எங்கள்கிட்ட இல்லை, ஆதாரம் இல்லை. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்ததற்கான சான்றுகள் மாத்திரமே இருக்கிறது, அப்படி மட்டும் எழுதினால் போதும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் இதில் படித்து காட்டி, துணை காஜி அவரிடத்திலும் படித்து காட்டி, காசி அவர்கள் சொன்னதை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூல் தமிழில் முதல் முதலாக தலைமை காசி அவர்களை குறித்து வந்திருக்கக்கூடிய முதல் தமிழ் நூல் இதுதான். அந்த பெருமையையும் ரஹ்மத் பதிப்பகம் தட்டிச் செல்கிறது. முதன் முதலாக சிகாஹ் சித்தா என்கின்ற நபிமொழி தொகுப்புகள், அறுபெரும் நபிமொழி திரட்டுகளை தமிழிலே தந்து அந்த பெருமையை தட்டிச் சென்ற ரஹ்மத் பதிப்பகம் முதன் முதலாக தப்சீர் இப்னு கசீர் என்கின்ற அறிவுலகத்தில் ஆதாரபூர்வமான நூல் என்று அனைத்து அறிஞர்களாலும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தப்சீர் இப்னு கசீரை வெளியிட்டு வரலாற்றில் இடம் பிடித்த ரஹ்மத் பதிப்பகம் இந்த நூலையும் இடம்பெற்று வரலாற்றிலே தடம் பதித்திருக்கிறது.